அமைப்பு சார்ந்த தோழர்களார், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்திய அளவில் நடக்கின்ற ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் நடக்கின்ற அநீதிகளை மக்களிடத்தில் எடுத்து கூற வருகை புரிந்திருக்கின்ற எவிடன்ஸ் இயக்கத்தினுடைய செயல் இயக்குனர் மரியாதைக்குரிய அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களார், இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற உடுமலைப்பேட்டை சங்கர் சமூக நீதி அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர் திருமிகு கௌசல்யா அவர்களார், இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற கிராமத்தின் ஒளியினுடைய இயக்குனர் என பாசமிகு அண்ணன் முனைவர் சக்திகிரி அவர்களார், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய மண்டல செயலாளர் அன்புக்குரிய தோழர் பிரபு அவர்களார், ஜெய் பீம் அறக்கட்டளையுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஆதி ராஜா அவர்களார், கருத்துரை வழங்க இருக்கின்ற சிபிஎம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் ராமசாமி அவர்களை, அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி தேவி அவர்களை, மாநில செயலாளர் புரட்சி பாரதம் அன்பு சகோதரர் சிலம்பரசன் அவர்களை, நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எவிடன்ஸ் முத்து அவர்களை, வழக்கறிஞர் பழனிசாமி அவர்களை, இறுதியாக நன்றி உரை சொல்ல இருக்கின்ற அருமை சகோதரர் அண்ணன் ராமர் அவர்களை, இதில் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர் மக்கள், சான்றோர் பெரியவர்களை, வழக்கறிஞர்களை, ஆசிரியர் பெருமக்களை, திரளாக கலந்து கொண்டு வருகை புரிந்திருக்கின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற எனது அன்பு சகோதரர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடு 75 ஆண்டுகாலம் சுதந்திரம் பெற்றும் ஒரு சமூகத்தில், ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இன்றமும் மனித குலத்தில் ஒரு கேவலமான செயல் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய இந்திய திருநாட்டில் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அமெரிக்காவில் கூட கருப்பு இனத்தைச் சேர்ந்தவர் அங்கே அடக்குமுறை செய்யப்பட்டாலும் அவர்களுக்கும் விடுதலை கிடைத்து அவரே இந்த நாட்டினுடைய அதிபராக ஆகியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நாட்டில் ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கிறார்கள். ராமர் கோயில் கட்டி அது கும்பாபிஷேகம் நடத்தினால் கூட அதில் வெளியே நிற்கும் தீட்டு நீ வந்தால் தீட்டுப்படும் என்று வெளியே நிற்கின்ற அவலம்தான் இந்திய திருநாட்டில் இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தலைவர்களெல்லாம் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஆணவ கொலைகள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கொலைகளுக்கு எதிராக ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் பல முறை போராடி இருக்கிறார். ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தி கொண்டிருந்தார். அந்த ஆர்ப்பாட்டம் மாவட்ட தோறும் நடைபெற்றது. நம்முடைய அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் எடுத்து சென்று அதில் வெற்றி கண்டிருக்கிறார். நம்முடைய தலைவர்களெல்லாம் ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும், அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்று உரத்த குரலோடு பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதை கண்டுகொள்வதும் இல்லை. நம்முடைய போராட்டங்களை அவர்களுக்கு அலட்சியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை ஒவ்வொரு தேர்தலிலும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்லாமல் யாரும் அதிகாரத்துக்கு வர முடியாத என்ற சூழ்நிலை இப்போ வந்து கொண்டிருக்கிறது. அது இந்த தேர்தலாக கூட இருக்கலாம், இருந்தாலும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலாக கூட இருந்தால் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்லாமல் எந்த அரசும் அமையாது, எந்த ஆட்சியும் அமையாது என்ற சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஆளுகின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ சமூகம் இருக்கிறது. ஒரு சமூகத்தை விட்டு இன்னொரு சமூகத்தில் கலப்பு திருமணம் செய்கிறார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் கலப்பு திருமணம் செய்தால் அவர்களுக்கு நயவஞ்சகத்தோடு அழைத்து சென்று பல்வேறு இடர்பாடுகளை செய்து படுகொலை செய்கிறார்கள். இந்த கொலையை கண்டித்து போராட்டம் நடத்தினால் ஆளுகின்ற வர்க்கம் அதை கண்டுகொள்வதில்லை. அரசியலமைப்பு சட்டம்தான் அப்படி என்றால் நீதியரசர்களும் அதுக்கு ஏற்றார் போல் சாட்சிகளையும் சரியாக விசாரிக்காமல் அவர்களை தப்பிக்க விடுகிறார்கள். இந்த சூழல்தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய அண்ணன் எவிடன்ஸ் கதிர் போல தலைவர்களெல்லாம், அண்ணன் எழுச்சி தமிழ் போன்ற தலைவர்களெல்லாம் இந்த அவலத்தை எடுத்து சொல்லி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட இதுபோல சட்டத்தை இயற்றியே தீர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து அதில் வெற்றி காண்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பல்வேறு கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு இன்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் ஒரு நம்பிக்கையோடு தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த சட்டம் ஏற்றி தீர வேண்டும். எரிகின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் எந்த தேர்தலாக இருந்தாலும் தலித் மக்கள் இல்லாமல் எவனும் ஆட்சிக்கு வர முடியாது, அதிகாரத்துக்கு வர முடியாது என்ற சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சட்டங்கள் ஏற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் துணையாக நிற்கும் நிற்கும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.